நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக போட்டு வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றக்கும் என்னுடைய 450க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜிசமான வீடியோக்கள், திருமண பொருத்த வீடியோக்கள், பிரபலனுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பருமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது கோச்சாரத்தில் பாவத்துவம் அடைகின்ற புதன், இதனால் என்ன அமைப்பு ஏற்படும்? கோச்சாரம் தற்போதுள்ள கோச்சாரத்தில் புதன் வந்து முழுமையாக கடுமையான பாவத்துவத்தில் ஆளாகிறார். இந்த மாரி அமைப்பில் எந்தெந்த லக்னக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்ற அமைப்பை நம்ம கோச்சார ரீதியாக இதை பார்க்குறோங்க. பொதுவாகவே நீங்கள் உங்களுடைய ஜனகால ஜாதகத்தில் நீங்கள் பார்க்கும்போது கூட அதே நேரத்தில் நீங்கள் கோச்சாரமும் எப்படி இருக்குது, உங்களுடைய லக்னாதிபதி எந்த நிலையில் இருக்கின்றார், உங்களுடைய குடும்பாதிபதி எந்த நிலையில் இருக்கின்றார் என்ற அமைப்பு நம்ம கோச்சாரத்தையும் நம்ம வந்து கவனம் செலுத்த வேணுங்க. அந்த அமைப்பில் பார்க்கும்போது தற்போது கோச்சார அமைப்புன்னு பார்க்கும்போது கரெக்டாக இந்த இடத்துல இன்று முதல், அதாவது 8/8/3/2024 முதல் புதன் வந்து ராகுவோட கூடுறார். இந்த இடத்துல ராகு இருக்கார். இப்போ இவரோட புதன் சேர்றாருங்க. புதன் ராகு சேர்க்கை ஏற்படுது. இதான் நம்ம சொல்லியிருக்கோம், கோச்சாரத்தில் பாவத்துவம் அடைகின்ற புதன். இந்த இடத்துல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் இருப்பாரு, சனி பிளஸ் இந்த இடத்துல சுக்கிரன் இருப்பாருங்க. இங்க வந்து செவ்வாய் சந்திரன் இருக்காரு. சந்திரன் தேய்பிறை சந்திரனா இருக்காரு, செவ்வாய் இங்க இருக்காரு. இங்க வந்து குரு இருக்கார், இங்க கேது இருக்கார். குருவோட பார்வையில் எந்த கிரகமுமே இல்லை. மிகவும் கடுமையான காலகட்டம் இந்த காலகட்டம். சுத்தமாக குரு பார்வைப்படாத எந்த கிரகத்தையுமே குரு பார்வை கிடைக்கல. குரு பாருங்க, குரு என்ற வீட்டிலேருந்து 6ல் தான் கேது இருக்காரு. இப்போ முழுமையாக குரு பார்வையிலேருந்து எல்லா கிரகமுமே விலகியே இருக்க கூட காலகட்டமாக இருக்குங்க. இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ராகு புதனோட இன்று முதல் இன்னைக்கு கூடுறவர் 25ஆம் தேதி வரைக்கும் புதன் ராகு சேர்க்கை இருக்கும். இவ்வாறு புதன் ராகு சேர்க்கை இருப்பது என்பது இவர் இந்த புதன் லக்னாதிபதியாக யாருக்கெல்லாம் வரார், புதன் அட்டமாதிபதியாக யாருக்கெல்லாம் வராரு, அவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கு. அப்போ மிதுன கன்னி லக்னம், மிதுன லக்னத்திற்கு லக்னாதிபதியாக வரக்கூடிய புதன் நீச்சம் பிளஸ் பாவத்துவம் ராகுவோட நெருங்கி கூடுறார். அதே போல கன்னி லக்னத்துக்கு லக்னாதிபதியாக வரக்கூடியவர் புதன், அவர் புதன் ராகுவோட கூடுவது சிறப்பில்லாத அமைப்பு. அதே போல கும்ப லக்னக்காரர்களுக்கு அட்டமாதிபதி என்கின்றவர் அப்படின்னு பார்க்கும்போது அந்த ஆயுள் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவர், அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடியவர் யார் அப்படின்னா கும்ப லக்னத்திற்கு புதன். அவர் கடுமையான பாவத்துவம், கடுமையாக ராகு புதனோட கூடுறார். இப்போ இது போன்ற அமைப்பில் இருக்கும்போது கும்ப லக்னக்காரர்கள், அதே போல விருச்சக லக்னம், விருச்சக லக்னத்திற்கு அட்டமாதிபதியாக புதன் வர்றார். அப்போ இது போல அட்டமாதிபதி லக்னாதிபதினு சொல்லக்கூடிய புதன் பாவத்துவம் அடையக்கூடிய காலங்களில் நம்ம வந்து மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும். அதாவது எப்போ என்ன அமைப்பு, உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் லக்னம் லக்னாதி வலுவாக இருக்காருன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு இதே காலகட்டத்தில் புதனுடைய தசையோ புதன் புத்தியோ புதன் அந்தரமோ ராகு தசையோ இது போன்ற அமைப்புலாம் நடைமுறையில் போகும்போது கூட நம்ம வந்து கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. இதே போல் இந்த பங்குனி மாதம் 1ஆம் தேதியிலேருந்து சூரியன் என்ன பண்ணுவார், சனியை விட்டு விலகி ராகுட்ட மாட்டுவார். சூரியன் ராகுவோடு கூடுவது சிறப்பில்லை. அது வந்து சிம்ம லக்னத்திற்கு. சிம்ம லக்னத்திற்கு லக்னாதிபதியாக வரக்கூடிய சூரியன் எங்கே சேருவார், ராகுவோட கூடுவார். அந்த பங்குனி ஒரு மாதம் முழுக்க இப்போ சூரியன் கடுமையான பாவத்துவத்தில் சிம்ம லக்னக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டம் கொஞ்சம் சிறப்பில்லாத காலகட்டம் தான். ஏன்னா லக்னாதிபதி கடுமையான பாவத்துவத்தில் இருக்கார். எப்போ வந்து மாசி 1ஆம் தேதியிலேருந்து அவர் வந்து சூரியன் சனியோட கூடினாரோ அதிலிருந்து சிம்ம லக்னக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு சிறப்பில்லை. காரணம், லக்னாதிபதி கடுமையான பாவத்தை, கடுமையான ஒரு மன உளைச்சலை ஏதோ ஒரு ரூபத்தில் சிறப்பில்லாத நிலைப்பாட்டில் அவங்க இருக்காங்க. ஏன்னா ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் சனியோட எந்த நிலையிலும் சூரியன் சனி சேர்க்கை இருக்கக்கூடாது. அதே போல் அவரே லக்னாதிபதியாக வரக்கூடியவர். லக்னாதிபதி கோச்சாரத்தில் பாவத்துவம் அடையக்கூடிய காலகட்டத்தில் சிறப்பில்லை. கோச்சாரத்தை இந்த அமைப்பில் தான் நம்ம எடுக்கணும். உங்களுடைய லக்னாதிபதி எங்கே எப்படி இருக்கார் கோச்சாரத்தில், அப்போ நம்ம ஒரு காரியத்தை செய்ய போகிறோம், ஒரு விஷயத்தில் இறங்க போகிறோம், அப்போ நம்மளுடைய லக்னாதிபதி பாவத்துவம் அடைந்திருக்கின்றார், பாதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் நம்ம ஒரு விஷயத்தில் இறங்கணும் அப்படின்னா அதில் சக்ஸஸ் பண்ண முடியாத நிலைப்பாடு ஏற்படுங்கிறதுனால பொறுமையை காத்து விட்டு இப்போ பாருங்க, இங்கே சூரியன் சனியோட கூடுறாரு, அடுத்த சூரியன் ராகுவோட கூட போகிறார். சூரியன் சனியோடு கூடுவது இல்லாமல் அடுத்த ராகுவோட முழுமையாக அவர் நெருங்கி கூடி கிரகணப்பட போறார். அப்போ இது போன்ற அமைப்பு இருக்கிறது சிறப்பில்லை. அப்போ இந்த மாதிரி அமைப்பில் சிம்ம லக்னக்காரர்கள் இதுவே வந்து இதுக்கு அட்டமாதிபதியாக வரக்கூடியவங்க யாரு அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்க்கணும். அப்போ இந்த லக்னத்திற்கு அட்டமாதிபதியாக வரக்கூடிய இந்த இதுக்கு நம்ம பார்க்கும்போது இதுக்கு இந்த சூரியனே அட்டமாதிபதியாக வரார். அந்த அமைப்பை நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். அப்போ அட்டமாதிபதியாக வரக்கூடியவங்களும் சூரியன் ராகுவோட கூட கூட காலகட்டங்கிறது சிறப்பில். அது யார்? மகர லக்னத்திற்கு. மகர லக்னத்திற்கு சூரியன் அட்டமாதிபதியாக வருவார். அப்போ இந்த சூரியன் கோச்சாரத்தில் பாவத்தம் அடைகின்றார். அப்போ மகர லக்னக்காரர்கள் பங்குனி 1 முதல் அந்த சூரியன் ராகுவோட கூடக்கூடிய காலகட்டத்தில் எந்த விதமான ஒரு முக்கிய முடிவுகள் எடுப்பது, எந்த ஒரு விஷயத்திலையும் தீவிரம் காட்டுவது என்பது கொஞ்சம் தவிர்க்கப்படணும். பணங்காசு விஷயத்திலையும் சரி, தன்னோட உடல் ஆரோக்கியத்திலையும் சரி, எல்லா விஷயத்திலுமே கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாக இந்த மகர லக்னக்காரர்களுக்கு இருக்குது. ஏன்னா மகர லக்னத்திற்கு அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடியவர் யார்? அந்த சூரியன் ராகுவோடு கூட போகிறார். மூன்றாம் இடத்துல ராகுவோடு கூடுறார். இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மிதுன கன்னி லக்னக்காரர்களுக்கு லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் ராகுவோடு நெருங்கி கூடுறார். இந்த மாரி அமைப்பு வரும்போது, ஏன்னா இங்கே புதன் நீச்சமும் ஆகுறார், ப்ளஸ் நீச்சம் ப்ளஸ் பாவத்துவம். அப்போ இங்கே கடுமையாக பாதிக்கப்படுறார்.
இந்த மாதிரி விஷயங்களை தான் நம்ம வந்து மிகவும் நீங்கள் கோச்சாரத்தை நீங்கள் உங்களுடைய ஜனகால ஜாதகத்தில் தசாபுத்திகளை பார்க்கும் அதே வேளையில் கோச்சாரமும் எப்படி இருக்குது, இதெல்லாம் எதற்கு பார்த்து கொள்ளணும். ஒரு விஷயத்தில் நீங்கள் இறங்க போகிறீங்க, ஒரு தொழிலை தொடங்க போகிறீங்க, ஒரு விஷயத்தில் நீங்கள் இப்போ முழுமையாக ஒரு முதலீடு பண்ண போகிறீங்க. இந்த மாரி காலகட்டத்தில் தயவு செஞ்சு முதலீடு பண்ணக்கூடாது. கொஞ்சம் பொறுமை காக்கணும். ஏன்னா உங்களுடைய லக்னாதிபதி பாவத்துவம். கன்னி மிதுன லக்னக்காரர்களாக இந்த காலகட்டத்தில் கவனமாகவே இருக்கணும். மார்ச் 25 முதல், மார்ச் 25லேருந்து அவர் விலகிறார். இப்போ இன்னைக்கு ஆரம்பிக்கிறது 8ஆம் தேதியிலேருந்து மார்ச் 25 வரைக்கும் இந்த புதன் ராகுவோடு நெருங்கி கூடியிருப்பார். அதற்கு பிறகுதான் அவர் முழுமையாக விலகி குருவோடு கூடி சுபத்துவம் அடைவார். இப்போ மார்ச் 25 வரைக்கும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய லக்னக்காரர்களாக மிதுனம், கன்னி, கும்பலக்னம், கும்பலக்னத்துக்கு அட்டமாதிபதி, விருச்சக லக்னத்திற்கு அட்டமாதிபதி இவர் வந்து இங்கே பாவத்துவம் அடைகின்றார். அதே போல் அதற்கு பிறகு வரக்கூடிய காலகட்டத்தில் இதுமாதிரி சூரியனை நீங்கள் பார்க்கணும். சூரியன் ராகுவோடு நெருங்கி கூடுவது சிறப்பில்லை. அப்போ அந்த உங்கள் லக்னத்திற்கு அவர் என்ன வரார்? மகர லக்னத்திற்கு அட்டமாதிபதியாக சூரியன் வருகின்றார். சிம்ம லக்னத்திற்கு லக்னாதிபதியாக சூரியன் வருகின்றார். அப்போ அந்த அமைப்பை நீங்கள் பார்த்துக்கணுங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட வீடியோக்களை தொடர்ந்து நம்மளுடைய கடவுள் சேனலை பதிவு செய்வோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிறருக்கு பயன்பட்டு ஷேர் பண்ணுங்கள். என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.